Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். ஏசாயா 40ஆம் அதிகாரம் 29வது வசனம், சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவமில்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். வார்த்தை மிக அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுக்கிறார். பாருங்க, சோர்வு என்பது சரீரப்பிரகாரமாக வருகிறதை விட இந்த சோர்வு அநேக நேரத்தில் மனதிலே வருகிறது. எதை குறித்த சோர்வு? நிறைய வேளையில் வாழ்க்கையை குறித்த ஒரு சோர்வு, எதிர்காலத்தை குறித்த ஒரு சோர்வு, சில பேர் தங்களுடைய குடும்பத்தில் பிள்ளைகளை குறித்த ஒரு சோர்வு, சில பேருக்கு அவங்களுடைய சரீரத்தில் இருக்கக்கூடிய பலவீனங்களை குறித்த ஒரு சோர்வு, சில பேருடைய வாழ்க்கையில் ஆவிக்குரிய வாழ்க்கையில் என்னால் எழும்ப முடியவில்லையே அந்த சோர்வு. இந்த சோர்வுகளை எல்லாம் மாற்றுவதற்கு உங்களுக்கு தேவை தேவனுடைய பலன். அதான் வசனம் சொல்லுகிறது, சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுக்கிறார். அவர் ஏன் பலன் கொடுக்கிறார் என்றால், அவருடைய பலன் எல்லாவற்றிலும் உங்களை பலப்படுத்தும். சில ட்ரீட்மெண்ட் எடுக்கும் பொழுது ஒரே ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு மட்டும்தான் அந்த ட்ரீட்மெண்ட்டை பலன் கொடுக்கிறார்கள். ஆனால் கர்த்தருடைய பலமோ எல்லா வகையிலும் உங்களுக்கு பலனை கொண்டு வரும். உங்களுடைய சரீரத்தில் பலனை ஆண்டவர் தருவார், உங்களுடைய இருதயத்தில் கர்த்தர் பலனை தருவார், உங்கள் மைண்டில் கர்த்தர் பலனை தருவார். அதான் வசனம் சொல்லுகிறது, சோர்ந்து போகிறவங்க பலன் கொடுத்து சத்துவமே இல்லையே என்று சொல்லி ஏங்கி நிற்கிறவர்களுக்கு சத்துவத்தை தேவன் பெருக பண்ணுவார். இந்த நாளில் உங்கள் வாழ்க்கையில் எந்தெந்த பகுதியில் நீங்கள் சோர்ந்து இருக்கிறீங்களோ, சத்துவம் இல்லாமல் இருக்கிறீங்களோ, கர்த்தர் உங்களுக்கு பலனையும் சத்துவத்தையும் கொடுக்க போகிறார். கலங்காதீங்க, சோர்ந்து போகாதீங்க. இதிலே தான் நான் இருப்பேனோ, இதே சோர்வில் தான் நான் அப்படியே இருப்பேனோ. 38 வருஷம் வியாதி உள்ளவன் 38 வருஷம் அப்படியே தான் இருந்தான். ஆனால் ஒரு நாள் இயேசு வந்து அவன் படுக்கையை மாற்றினார், அவனை எழும்பி நடக்க வைத்தார். 38 வருஷம் ஆகும் நான் சொல்ல வரல, தேவன் இன்றைக்கே செய்வார். நீங்கள் இப்பொழுது அவரை நோக்கி பார்க்கும் பொழுது இமீடியட்டாக கர்த்தர் இன்றைக்கு நிறைய பேருடைய சோர்வுகளை மாற்றி முன்ன காட்டிலும் அதிகமாய் ஓடுவீர்கள். முந்தின உங்களுடைய ஓட்டத்தை காட்டிலும் இன்னும் அதிகமாய் ஓட கர்த்தர் உங்களுக்கு பலன் தந்து உயர உயர பறக்க உதவி செய்வார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பலனையும் சத்துவத்தையும் அளித்து ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.